வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து மட்டன் சாப்ஸ் தான் செய்ய போகிறேன். இது வந்து ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம மட்டன் வந்து ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு, மிளகு, பட்டை, கிராம்பு இதை வந்து அரைச்சி இதில் சேர்த்துடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து தாளிச்சிட வேண்டியது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டனில் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா வந்து தக்காளியும் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன தக்காளி போட்டால் போதும். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மிளகாய் பொடி வந்து கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இதுக்கு வந்து நிறைய சேர்த்துக்கலாம். சால்ட்டு சால்ட் வந்து ஆஃப் சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா மட்டன் கொஞ்சம் வேகணும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சிடலாம். மிளகு, இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு அரைச்ச விழுது சேர்த்துட்டு வாட்டர் சேர்த்துட்டு இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிச்சிடலாம். கொஞ்சம் தேங்காய் வேணால் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து தாளிச்சிடலாம். சூப்பராக வந்துச்சு பாருங்கள். பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு சோம்பு தாளிச்சிக்கலாம். சோம்பு சேர்த்துருவோம். இன்னும் கிரேவியாக வேணால் நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துருவோம். தேங்காய் விழுது சேர்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதிலே வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இது வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டு ஃப்ரை பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக மட்டன் சாப்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு நம்ம வந்து பொட்டுக்கடலை போட்டு ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணோம்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இது ரைஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.